அதாவது வந்து உச்சக்கட்டம் போராட்டம் இப்போ வாழ்க்கையில் எல்லாமே போயிடுது. எல்லாம் நல்லா என்னெல்லாம் சேர்த்து வச்சோமோ பேர் போயிடுத்து, பணம் போயிடுத்து, எல்லாமே போயிடுத்து, ஒன்றுமே கிடையாது கையில். இனி வந்து நம்ம என்ன பண்ணுறது, ஒன்றும் இது அடுத்த மூவ் என்னன்னே தெரியலை, அவ்வளோதான். ஃப்யூச்சர் எப்படி இருக்குங்கிறத பற்றியெல்லாம் யோசனை இல்லை. அடுத்த க அடுத்த வேலைக்கு சாப்பாட்டுக்கே வந்து கஷ்டம், பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியல. நல்லா இருந்தவங்க ஆனால் இப்போ போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. இனி நாங்கள் என்ன பண்ணுறது, இனிமேல் எழுந்துப்போமா, பழைய மாதிரி எங்களால் உழைக்க முடியுமா? அந்த காலம் போயிடுத்து தானே, அந்த உழைச்சி அந்த இருக்கிற காலம் போயிடுத்து. இப்போ திருப்பி வந்து பழைய மாதிரி நம்மளால் அந்த எனர்ஜியோட உழைச்சி திருப்பி முன்னுக்கு வர முடியுமா? இதுக்கு வந்து க கடவுளுடைய அருள் வேணும். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை, ஒன்றுமே இது வரைக்கும் மூவ் ஆகலை. ஒரு வருஷமாக ரெண்டு வருஷமாக இப்படியே தான் திண்டாடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒருத்தங்க ஃபோன் பண்ணாங்க. அவங்க வாழ்க்கையில் வந்து எப்படி முன்னேறி வந்தாங்கங்கிறத சொல்கிறேன். இது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. இந்த கொரோனா பீரியடில் எல்லாத்தையும் இழந்து நின்னவங்க வாழ்க்கை வந்து இன்றைக்கி தலை நிமிர்ந்து நிற்கிறாங்க. போன வாரம் தான் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. கேளுங்க, அதுக்கு என்ன பூஜை பண்ணாங்கன்னு நான் உங்களுக்கும் சொல்லி கொடுக்குறேன், அதை பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகும். இது ஃப்ரைடே ஸ்டார்ட் பண்ண வேண்டியது, அதனால தான் இன்றைக்கி அவசரமாக இந்த வீடியோவை போடுறேன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்கள். உங்களுக்கு நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். எந்த பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது, தவறான முடிவுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன், நிறைய பூஜை வழிமுறைகள்லாம் கற்றுக் கொடுத்துருக்கேன், நிறையா ஸ்விட்ச் வேர்டு, ஏஞ்சல் நம்பர் எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கேன். எல்லாத்தையும் பண்ணுங்க. ஏதாவது வந்து உங்களுக்கு பிரபஞ்ச சக்தியோட கனெக்டிவிட்டி கொடுத்து உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்கும். நல் நம்பிக்கையோடு பண்ணணும், ஃபுல்லு மனதோடு பண்ணணும். கொஞ்சம் லேட்டானா கூட உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் ஹண்ட்ரட் பர்சன்ட். அதனால் தவறான முடிவுக்கு அவசரப்பட்டுன்னு போகவே வேண்டாம். தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்கள். நம்ம ஏதோ ஒரு தப்பு பண்ணி பிரச்சனை வந்ததுன்னா கூட தப்பை ஒத்துட்டு பிரபஞ்ச சக்தி கிட்ட மன்னிப்பு கேட்டால் அதுலேருந்து நம்ம விடுபட்டுடலாம். அதனால் நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க, ஓகேங்களா? அதோட வந்து நீங்கள் என்னோடய ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் பேஜும் ஃபாலோ பண்ணுங்கள். அதுலேயும் நிறையா நான் டிப்ஸ் போட்டிருக்கேன். உங்கள் வீட்டுக்கு வந்து நான் அம்மாவா சகோதரியாக உங்களுக்கு வந்து என்னால் முடிஞ்ச எனக்கு தெரிந்த இதை வழிமுறைகளெல்லாம் காமிச்சிருக்கேன். பிரச்சனைகள்லேருந்து வெளில வந்ததுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். அதனால் இப்போ நான் இப்போ ஒரு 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 பெரிய பிரச்சனையிலேருந்து வாழ்க்கையில் ஒரே போராட்டமாக இருந்து நல்லா இருந்த மனிதர் ஒன்றுமே இல்லாமல் ஒருவேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு க பணம் ஸ்கூலுக்கு ஃபீஸுக்கு கூட ப பணம் கட்ட முடியாமல் இருந்த ஒருத்தர் வந்து என்னுடைய வீடியோ பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி இன்றைக்கி எப்படி ஒரு நல்ல நிலைமையில இருக்காருங்கிறது, என்ன பூஜை பண்ணினாருங்கிறது தான் நான் இதில் சொல்ல போகிறேன். அந்த பூஜையை நீங்களும் பண்ணுங்கள். ரொம்ப எளிமையான பூஜை தான். நாளைக்கு ஆரம்பிக்கணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி அவசரமாக இதை போடுறேன், ஓகேங்களா? வீடியோக்குள்ளே போய் நல்லா விவரமாக சொல்லியிருக்கேன், பாருங்கள்.
அதாவது வந்து இந்த மனிதர் வந்து கொரோனாக்கு முன்னாடி வந்து நல்லா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தார். வெளிநாட்டு வியாபாரமும் உள்நாட்டிலேயே நிறைய சப்ளை டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு இருந்தார். ஒரு பெரிய ப்ராடக்டோட டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்திருந்தார். நிறைய வெளிநாட்டுக்கு அனுப்பியிருந்தார், இங்கே அனுப்பியிருந்தார். எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். ரொம்ப வந்து அவர் வந்து ஒரு கிங்குன்னே சொல்லலாம் பிஸ்னஸில். குடும்பம் நல்ல குடும்பம், ஒய்ஃபும் வந்து பிஸ்னஸில் இன்வால்வ் பண்ணியிருந்தாங்க. நல்லா தான் நல்லா போயிட்டு இருந்தது அவங்களுக்கு. ரொம்ப சூப்பராக இருந்தது, எல்லாமே இதுவாக இருந்தது. ப பசங்களும் நல்லா வந்து ஒரு சின்ன சின்ன பசங்க அவருக்கு, நல்ல ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலையில் இருந்தார், நல்ல வசதியோடு இருந்தார். ஆனால் ஒரு ஒரு இது கிடையாது அவர்கிட்டக்க வந்து ஒரு தலகணமோ இதுவோ அந்த மாதிரிலாம் கிடையாது. நல்ல ஒர்க்கர்ஸையும் நல்லா பார்த்துட்டார். அவர்கிட்ட வேலை பார்த்துட்டவங்க எல்லாம் இந்த மாதிரி வாழ்ந்த மனிதர் வந்து இந்த கொரோனா காலத்தில் வந்து ஒரு பெரிய அடி விழுந்தது அவருக்கு. என்ன அடி விழுந்ததுனாக்கா, அவருக்கு பிஸ்னஸ்க்கு ஆர்டர்ஸ் வந்தது, அவரை ஸ்டாக் பண்ணிட்டாரு. ஆனாக்கா வெளிநாட்டுக்கு அனுப்ப முடியல. இது வந்து அவர் ஸ்டாக் பண்ண ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு எக்ஸ்பைரி டேட்டுன்னு ஒன்று இருக்கிறதுனால அவரால் வந்து அது என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ரெண்டு வருஷம் பெரிய அடி. வெளிநாட்டில் இருந்த ஆர்டர்ஸ் மொத்தமும் வந்து கொடுத்துருந்தாங்க, ஆர்டர் கொடுத்துருந்தாங்க, எல்லாமே எப்போவும் ரெகுலராக கொடுக்குறவங்க தான். ஆனால் ஆர்டர்ஸ் மொத்தமே வந்து கேன்சல் பண்ண வேண்டிய சூழ்நிலை இந்த உலகத்திலேயே வந்து எல்லாருக்குமே நடந்ததுனால இவருக்கும் அது நடந்தது. ஆனால் இவரால் அந்த விழுந்த அடியை வந்து தாங்க முடியல. ஏன்னா இவர் வந்து சின்ன வயசு தான், சின்ன பசங்க. இப்போதான் வந்து அவர் நல்லா வந்துட்டு இருக்காரு, நல்லா வந்துருவார். இன்னொரு ஒரு அஞ்சு வருஷம் வச்சுன்னா இன்னும் ரொம்ப சூப்பராக வந்துருவார். இவரால் பத்து நிறைய குடும்பங்கள் வந்து பிழைக்கிற இதுலேயும் இருந்தது. இந்த அடி வாங்கி என்ன ஆயிடுத்துனாக்கா, ஆர்டர்ஸ் எல்லாமே வெளிநாட்டு ஆர்டர்ஸ் எல்லாமே டிஸ்ட்ரிபியூஷன் எல்லாமே அவரது கேன்சல் ஆகிடுத்து. இவர் வாங்கி ஆர்டரை வாங்கிட்டாரு, ஐட்டத்தை வாங்கிட்டாரு, திருப்பி அனுப்புறதுக்கு முடியலை. இந்த மாதிரி ஆகும்பொழுது என்ன பண்ணுறதுன்னே தெரியலை. அப்படியே ஸ்டாக்கு தங்கி போயிடுத்து. அதுவும் வந்து கோடிக்கணக்கில் ஸ்டாக்கு தங்கி போயிடுத்து. இதை தவிர பாவம் அவர் வந்து அவங்க ஒர்க்கரையும் விட்டு கொடுக்காம அவர் வந்து அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு மாதம் மாதம் இருந்ததெல்லாம் வந்து விற்று விற்று ஒர்க்கர்ஸுக்கெல்லாமும் ஒரு ஆஃப் சேலரி கிட்ட வந்து ஒரு ஒன் இயருக்கு வந்து கொடுத்துருந்தாரு. இந்த லாக்டவுன் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பர்மனண்ட்டாகவும் இல்லை, டெம்பரரியாகவும் இல்லை, ஏறி ஏறி இறங்கினதுனால அவரால் ஒன்றுமே பண்ண முடியல. இன்னொன்று வந்து இந்தியாவுக்குள்ளே அவருக்கு இருந்த ஆர்டர்கள் எல்லாமும் கம்மியாயிடுது. இவரால் வந்து ஒன்றும் பண்ண முடியல. மோஸ்ட்டு வந்து ஆல்மோஸ்ட் எல்லா சொத்தையும் விற்றுட்டாரு, எல்லாமே போயிடுத்து. ஒரு வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. அவரை பார்த்து வந்து பொறாமப்பட்டவங்க வந்து நிறையா பேர், அவரை சுற்றி இருக்கிற அண்ணா தம்பிகள்லேருந்து ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து எல்லாருமே அவர் வளர்ச்சியை பார்த்து, ஏன்னா அவர் ஹார்ட் ஒர்க்கை அவங்க பார்க்கல, அவர் வளர்ச்சியை பார்த்து பொறாமப்பட்டாங்க. இப்போ அவர் கீழே கீழ் நோக்கி போகும் பொழுது உதவிக்கு வந்து கை கொடுக்கறதுக்கு ஒருத்தர் கூட இல்லை. குழந்தைங்க வந்து சின்ன சின்ன பசங்க, ஆறாவது ஏழாவது எட்டாவது இந்த மாதிரி படிக்கிற பசங்க ரெண்டு பேர். அப்போவே சின்ன பசங்க, அப்போ இன்னும் சின்ன பசங்க. இவர் வந்து இப்போ ஃபீஸ் கட்ட முடியல, ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லை. பாவம் அவங்க ஒய்ஃபும் வந்து ஆனால் அவரோட ரொம்ப கோஆப்ரேட் பண்ணாங்க. ஏன்னா அவர் நல்ல மனிதர், ஒரு கெட்ட பழக்கம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒய்ஃபும் வந்து நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க, அவரோட விட்டுட்டெல்லாம் ஓடி போல. நல்ல மனிதர், நல்ல பழக்க வழக்கங்கள், ஹார்டு ஒர்க்கர். சூழ்நிலையினால இப்படி ஆயிருக்கு. இது வந்து ஒரு பெரிய அடி. இது எந்த கிரக கோளாறு, பூர்வ ஜென்ம பாவ புண்ணியம் எல்லாமே சொல்லலாம். அவர்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்கும்பொழுது அவரும் வந்து ஜோசியர் ஜோசியராக போனார், பரிகாரம் பரிகாரமாக பண்ணினார், என்னெல்லாமோ பண்ணினாருங்க. பண்ணிட்டு ஆல்மோஸ்ட் ஒர்க்கர்ஸ்க்கெல்லாமும் பாவம், ஒர்க்கர்ஸ்லாம் அவரை வாழ்த்துவாங்க. அப்படிப்பட்ட மனிதர் அவர், அவ்வளோ நல்ல மனிதர். அவர் வந்து அவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அடி விழுந்தது வந்து எழுந்துக்கவே முடியலை அவரால். எல்லாருமே சொந்தக்காரங்க எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க. இவரால் வந்து வெளியில் தலை காட்ட முடியல. கேவலமாலாம் அவர் எதிர்க்கியே மறைமுகமாலாம் அவர் கேவலமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் வந்து ஒரு நார்மலான ஒரு மனிதர்கள் அப்படி தானே பேசுவாங்க. ரோ யாருமே ஹெல்ப் பண்ணலை, ஆனால் பேசுறது மட்டும் நல்லா அந்த மாதிரி தான் பேசினாங்க. அவங்களுடைய பெற்றவர்கள் கூட வந்து அவருக்கு வந்து கூட இருந்து ஹெல்ப் பண்ணலை. அவங்களுக்கு இரு இருந்தது, ஆனால் அவருக்கு ஹெல்ப் பண்ணலை. எல்லாமே போயிடுத்துங்க, ஆல்மோஸ்ட் எல்லாம் போயிடுத்து. அவர் இருந்தபோது அவர் கூட இருந்து நல்லா வந்து காசு சம்பாதிச்சு குளிர் காந்திருந்தவங்க எல்லாமே வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் ஒன்று என்னென்னா, இந்த சூழ்நிலையில் நல்லா தன்னோட கூட இருக்கிறவங்க யார், கெட்டவங்க யார் எல்லாமே அவருக்கு புரிஞ்சிடுச்சு. ஆல்மோஸ்ட் இழந்துட்டார். அவங்க ஒய்ஃபும் பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இவர் வந்து ஆன என்னெல்லாமோ வேலைக்கெல்லாமோ ட்ரை பண்ணுறாரு. அவருக்கு வேலையும் வந்து சரியாகவே அமையலை. என்ன அவர் நேரம்னே தெரியல. அவர் உழைக்கிறதுக்கு தயாராக இருந்தார். ஆனால் எல்லாருமே அவரை ஓனராக பார்த்து பழக்கப்பட்டதுனால எங்கேயுமே அவருக்கு சரியான வேலையும் கிடைக்கல. சரி வெளிநாட்டுக்காவது போகலான்னா அது கொரோனா டைமு, வெளிநாட்டுக்கு போகிற ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைக்கல. அவங்க ஒய்ஃபானாக்கா ஏதாவது ஒரு வேலை பார்க்கலான்னு பார்த்துட்டு வீட்லேயே ஏதோ டியூஷன் இஷன் எடுக்கலான்ட்டு அந்த மாதிரியெல்லாம் அவங்க பண்ணி சாப்பாட்டுக்கு மட்டும் ஏதாவது வழி பண்ணிக்கலான்ட்டு பண்ணிட்டாங்களே தவிர எல்லாம் வீடு போயிடுத்து, எல்லாமே போயிடுத்து. ஆல்மோஸ்ட் வாடகை கட்டுறதுக்கும் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு தான். அது கூட ஏதோ அந்த பசங்களுக்கு வந்து இதுதான் அந்த மாதிரியான ஒரு கஷ்ட சூழ்நிலையை வந்து பார்க்கும்பொழுது பசங்களை பார்க்கும்பொழுதெல்லாம் அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பொங்கி பொங்கி அழுக தான் வந்தது. நம்ம பசங்க எப்படி வச்சிருந்தோம், நம்ம எப்படி பிறந்தாங்க, இப்படி வந்து அவங்கள கஷ்டப்படுத்துகிறோமே அப்படின்னு சொல்லி அவங்க மனசுக்குள்ள ஒரு ஏக்கம் இது எல்லாமே இருந்தது. ரெண்டு பேருமே வந்து ச்சீ இனிமேல் நம்ம வாழணுமா, நம்ம ஏன் வந்து இருக்கோம், நமக்கு ஒன்றுமே பண்ண முடியலையே, ஒரு மூவுமே ஆக மாட்டேங்கிறது, ஏதாவது ஒரு நூல் மாதிரி வழி கிடைச்சா கூட அதை தொத்தின்னு நம்ம போயிடலாமே எல்லாமே நினைக்கிறாங்கங்க. ஒன்றுமே ஆகலை பாவம். ஏதோ வந்து இந்த கூலி தொழிலாளி மாதிரி அவருக்கு வந்து ஏதோ ஒரு டெம்பரரியாக எதையோ சம்பாதிச்சு ஏதோ வந்து ஒரு வேளை க சாப்பாடு கஞ்சின்னு கூட சொல்லலாம். ஒரு ஒரு வேளை அவங்க ரெண்டு பேர் சாப்பிடாம பசங்களுக்கு ஃபீட் பண்ணியிருந்தாங்க. ஸ்கூல் நல்ல ஸ்கூலில் இருந்த குழந்தைங்கள வந்து அதுலேருந்து எடுத்துட்டு நார்மலான ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் போட்டாங்க. ஏன்னா படிப்பு கெட்டு போயிடக்கூடாதுன்னு. ரொம்ப ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம்னா அப்படிப்பட்ட கஷ்டம்.
அப்போ வந்து அவங்க ஒய்ஃப் வந்து ஒரு தடவை வந்து என்னோடய வீடியோவை பார்த்துட்டு என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்க, மேடம் ஒரு கன்சல்டேஷன் வேணும் கொஞ்சம் சொல்கிறீங்களான்னாங்க. நான் வந்து சொல்லுங்கன்னு இந்த மாதிரி நாங்கள் அவங்கள வந்து அவங்க பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பாங்க. நான் இப்போ பேர் சொல்ல விரும்பலை. பேர் வந்து நல்ல ஃபேமஸான ஆளுங்க தான். அவங்க வந்து சொன்ன உடனே நான் வந்து சொன்னேன், ஐயோ நீங்கள் நீங்கள் போயா பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். நான் கேட்டவுடனே அவங்க ஹஸ்பண்டை பேச சொன்னாங்க, ஐயோ நீங்கள் இவ்வளோ பெரிய ஆள் நீங்கள் பேசுகிறீங்களே என்ன விஷயம் சொல்லுங்கள் அப்படின்னு. மேடம் நான் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் மேடம், இந்த மாதிரி வந்து ஆயிடுத்து என்னோடய நிலமை, இப்படி ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் இதில் இருந்தேன் எனக்கு தெரியும் எனக்கு அவர் அவர் கேள்விப்பட்டிருந்தேன் முன்னாடியே. உடனே நான் சொன்னேன், ஒன்றும் வேணாங்க, நான் சொல்கிறேன் ஒரு சின்ன பூஜை ஒன்று நாளைக்கே ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. கரெக்டாக இதே மாதிரி ஒரு வியாழக்கிழமை தான் அவங்க என்கிட்ட பேசினது. அதாவது இவங்க பேசுனது நான் சொல்கிறதெல்லாம் வந்து கொரோனா முடிஞ்ச அந்த ரெண்டு வருஷம் முன்னாடி நான் சொல்கிறேன். அந்த சமயத்தில் வந்து இவங்க பேசும்பொழுது எனக்கே வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. இவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு வந்து அவங்க வந்து இல்லை மேடம் உங்களுக்கு குருதட்சணையாக நாங்கள் ஏதாவது பைசா கட்டி தான் ஆகும்னு சொல்லிட்டு எப்படியோ கஷ்டப்பட்டு யார்கிட்டயோ கடனை வாங்கினாங்களா என்னன்னே தெரியாது. அதை நான் முதல்ல சொன்னேன் ஃப்ரீ டிப்ஸை பார்த்து பண்ணுங்கன்னு. இல்லை மேடம் நீங்கள் குருதட்சணையாக ஏதாவது கொடுக்குறோம், நீங்கள் எனக்கு ஏதாவது ஒன்று சொல்லிக் கொடுங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணாங்க. நான் அவங்களுக்கு வந்து சில இதெல்லாம் கற்றுக் கொடுத்தேன், சில ம தாந்திரிக்கெல்லாம் கற்றுக் கொடுத்தேன். இதை தவிர என்னன்னாக்கா அவங்கள வந்து ஒரு சின்சியராக ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே, ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு விதமான கெட்ட பழக்கமும் கிடையாது, கிளியர் மைண்டு, அதான் அது மட்டும் நிச்சயம். அது அவங்கள நல்லா தெரியும் எனக்கு, வெளியிலையும் கேள்விப்பட்டிருந்ததுனால எனக்கு நல்லா தெரியும். ஃபஸ்ட்டு வந்து அவங்கள வந்து உட்கார்ந்து கடவுள்கிட்ட வந்து அவங்க பண்ண தவ தெரிஞ்சு தெரியாமல் பண்ணின தவறுகளுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்க சொன்னேன். அது ஒரு பக்கம் பண்ணிட்டாங்க. அடுத்தது வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பூஜை விவரங்களை தான் நான் வந்து இங்கே சொல்ல போகிறேன். ரொம்ப அபரிதமாக வந்து இது வந்து சக்ஸஸை கொடுக்குங்க. இது இந்த பூஜையை பண்ணி சக்ஸஸ் ஆகாதவங்க இந்த உலகத்தில் இருக்கவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு பூஜை ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்கள் வந்து வித் டெடிகேஷன் பண்ணுங்கள். ரொம்ப எளிமையான பூஜை. நாளைக்கே ஆரம்பிச்சிடுங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை தான் இது ஆரம்பிக்கணும். ஆரம்பிச்சிடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களை வந்து அது சக்ஸஸுக்கு தான் கொண்டு போகும். உங்களை கையை பிடிச்சி தூக்கி நிறுத்தும். வாழ்க்கை முழுக்க வந்து உங்களுக்கு பண கஷ்டமோ வேறு எந்த கஷ்டமுமே வராது. அப்படிப்பட்ட வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பூஜை இது. அதை தான் நான் இங்கே சொல்லி கொடுத்துருக்கேன், பாருங்கள். என்ன பண்ணுங்கன்னாக்கா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கரஹோரை காலம்பரை ஆறுலேருந்து ஏழு இருக்கும். மத்தியான சுக்கரஹோரை எடுத்துக்கக்கூடாது, காலம்பரை ஆறுலேருந்து ஏழு. இந்த சுக்கரஹோரை அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா முதல் நாளே வந்து நீங்கள் உங்களால் முடிஞ்சதுன்னா மாதுளம் பழம், இல்லைன்னா எந்த பழமாக இருந்தாலும் சரி, ஈவன் வாழைப்பழமாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஏதோ ஒரு பழம் நீங்கள் வந்து சாமிக்கு நைவேத்தியத்துக்கு வைக்கணும். அது ஒன்று. வெத்தலை பாக்கு, அதுக்கப்புறம் பூ கொஞ்சம் வாங்கிக்கோங்க.
வெத்தலை பாக்கு பழமாச்சு, மஞ்சள் துண்டு இது வச்சுக்கோங்க. இது வந்து சாமிக்கு நீங்கள் வைக்கிறீங்க. அதாவது லக்ஷ்மி தேவி பூஜை தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். அந்த லக்ஷ்மி தேவி பூஜையோட நீங்கள் வந்து புவனேஸ்வரி அம்மனுக்கும் காளி மாதாக்கும் சேர்த்து பண்ண போகிறோம். அதனால் வந்து இந்த இது வெத்தலை பாக்கு, மஞ்சள், ஏதாவது ஒரு பழம், மாதுளம்பழமாக இருந்தால் ரொம்ப பிரமாதம். ஏன்னா லக்ஷ்மி தேவிக்கு உகந்தது வந்து மாதுளம் பழத்தை நறுக்கிட்டு அதில் அந்த சின்ன சின்ன இது இருக்கும் பார்த்தீங்களா, அதை தான் வந்து லக்ஷ்மி தேவிக்கு வச்சா ரொம்ப பிடிக்கும். அதனால் ஓப்பன் பண்ணி அந்த இதை மட்டும் முத்துக்களை மட்டும் எடுத்து வச்சாக்க ரொம்ப விசேஷம். ஓகே, இதை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா சாமி கிட்ட உட்காந்து ஆறுலேருந்து ஏழு சுக்கரஹோரையில் நீங்கள் வந்து நெய் தீபம், நெய் வந்து நீங்கள் உங்களுக்கு வசதி இருந்தால் நெய் தீபம், பசு நெய் தீபம் ஏற்றுங்க. இல்லை எந்த தீபம் வேணால் ஏற்றலாம். மண்ணில் இருக்கிற அகல்ல கூட ஏற்றலாம். காசு இல்லையே, என்கிட்ட குத்து விளக்கு இல்லை, காமாட்சி அம்மன் விளக்கு இல்லை, இதெல்லாம் தேவையே இல்லை. உங்கள் மனசு தான் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் வந்து மண் தீபம் மண்ணில் ஏற்றினீங்கன்னா ரொம்ப விசேஷம். மண்ணில் வந்து நெய் தீபம், நெய் இல்லையா விட்டுருங்க. இழுப்ப எண்ணெய்ன்னு ஒன்று கிடைக்கும், அது ரொம்ப விசேஷம், அது வைங்க. இல்லைன்னா அஷ்டமூலிகை எண்ணெய்ன்னு கிடைக்கும், அதில் ஏற்றலாம். இல்லை வந்து நார்மலான ஒரு ஆயிலில் ஏற்றுங்க, கடலை எண்ணெயில் ஏற்றக்கூடாது. ஓகேவா? நார்மலான தீபம் ஆயில்னு கிடைக்கும், அதை வாங்கி வச்சுக்கோங்க, அதில் ஏற்றுங்க, தீபத்தை ஏற்றுங்க. நல்லா வந்து குளிச்சுட்டு நல்லா உங்கள் மனசு மொத்தம் வந்து, அதாவது உங்கள் பிரச்சனையெல்லாம் தீரப்போகிறதுங்கிற அந்த நம்பிக்கையோடு இதை நீங்கள் பண்ணணும். நீங்கள் வந்து சும்மா உக்காந்துட்டு உங்கள் பிரச்சனையை கண்ணை மூடிட்டு பிரச்சனையை சிந்தனை பண்ணி உபயோகமே இல்லை. இப்போ நம்ம அதை தீக்கணும், அதுக்கு தான் இப்போ இதை உட்காந்து பண்ணுறோம். நல்லா வந்து சப்பலாங்குட்டி உட்காருங்க, தீபத்தை ஏற்றுங்க. சாமி முன்னாடி உட்காந்து கண்ணை மூடிட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த தீபச்சுடரை மனசுக்குள்ளே நினச்சிட்டு அதில் நீங்கள் வந்து லக்ஷ்மி தேவியை ஆவாகனம் பண்ணுங்க. ஆவாகனம்னா உங்கள் மனசுக்குள்ளேயே லக்ஷ்மி தேவி அந்த தீபச்சுடரில் இருக்கிறதா நினச்சிட்டு உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன வேணும், நல்ல ஆயுள், நல்ல பணம், நல்ல வந்து வசதி, சந்தோஷம், இதுதான் நமக்கு வேணும் இல்லையா? உடல் ஆரோக்கியம், ஆயுள், சந்தோஷம், பணம், இதுதான் வேணும். இதை வந்து நல்லா வேண்டிக்கோங்க. உங்கள் குடும்பத்தார் எல்லாருமே நல்லா இருக்கணும், உங்களை சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும், எப்படியோ அது எது வேணாலும் வேண்டிக்கோங்க. இதை வேண்டிட்டு நீங்கள் வந்து எனக்கு நல்ல வழியை காமி, எனக்கு நல்ல வழியை காமிச்சு நான் வந்து நல்லா ப பிஸ்னஸ் பண்ணியோ இல்லை வேலையோ ஏதோ ஒன்று, எனக்கு நல்ல வழியை காமி, நான் நல்லா இருக்கணும், எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், எங்களை சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும், நல்லா ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ப்ரேயர் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கன்னா நூற்றி எட்டு தாமரை விதை வேணுங்க. ஒன்று நூற்றி எட்டு தாமரை விதை வச்சுக்கோங்க. இல்லை நூற்றி எட்டு இது க சோழி வச்சுக்கலாம். இல்லைனாக்கா நூற்றி எட்டு கோமதிசக்கரம், இல்லை இது மூணையும் கலந்து கூட நூற்றி எட்டாக வச்சுக்கலாம் நீங்கள். ஓகே, என்கிட்ட இது எதுவுமே கிடையாது அப்படின்னு சொன்னால் பூ வச்சுக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் விரல்லையே வந்து இது பண்ணிக்கலாம். ஓகேவா, எண்ணிக்கலாம். ஸோ இப்போ நூற்றி எட்டு தடவை நம்ம வந்து ஒரு மந்திரத்தை சொல்லி அதை வந்து இப்போ அந்த இதை வந்து போட போகிறோம். தாமரை விதைன்னா தாமரை விதையை போட போகிறோம். இது இந்த தாமரை விதையை நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த தாமரை விதை எதுவாக இருந்தாலுமே ஒன்று தாழம்பு எசன்ஸை கொஞ்சம் அதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை வந்து சமேலி ஆயில்னு ஒன்று கிடைக்கும், அந்த மல்லிப்பூ ஆயில் மாதிரி ஒன்று, அதை வந்து நீங்கள் கலந்து கலந்துக்கலாம். கலந்தும் போது நல்ல ஸ்மெல் வரும். ஏன்னா இந்த லக்ஷ்மி தேவிக்கு விஷ்ணுக்கெல்லாம் வந்து ஸ்மெல்லு ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து கொஞ்சம் லக்ஸூரியஸாக இருக்கிறதுக்கெல்லாம் அவங்க தான் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸ்மெல்லு ரொம்ப பிடிக்கும். அதனால் நம்ம வந்து அதை ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இல்லை வந்து நீங்கள் கையால் விரல் விட்டேன்றீங்கன்னா ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. நீங்கள் இதுவே பண்ண வேண்டாம். ஒரு ஒரு அஞ்சு ரூபாய்க்கு பூ வாங்கி வச்சிங்கன்னா கூட போதும். ஓகேங்களா? இது வந்து நீங்கள் அதனால் வருத்தப்படாதீங்க, எங்க என்கிட்ட இது இல்லையே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. அடுத்தது அவங்க கொடுப்பாங்க. கடவுள் கொடுக்கும் பொழுது நம்ம நிறையா வச்சுட்டு போக போகிறோம். நம்ம அன்புக்காக தானே வைக்கிறோம் கடவுளுக்கு. நம்ம தான் கடவுள்கிட்டேருந்து வாங்கிக்க போகிறோம். கடவுள் நம்ம கிட்டேருந்து வாங்கிக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நம்மளாம் எம்டி ஹேண்டு தான். அதனால் என்ன பண்ணுங்கனாக்கா இந்த இதை வைங்க. வச்சுட்டு என்ன பண்ணுங்கனாக்கா ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. நான் இங்கே போடுறேன் அந்த மந்திரத்தை. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. இந்த ஸ்ரீம்ங்கிறது என்னன்னாக்கா லக்ஷ்மி தேவியோட மந்திரம். இது வந்து நமக்கு அபண்டன்ஸ் ஆஃப் வெல்த், அதாவது நமக்கு வந்து வாழ்க்கையில் அத்தனை லக்ஸூரியஸ் லைஃபாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், நம்மளோட வாழ்க்கையில் எல்லா விதமான முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடியது தான் இந்த ஸ்ரீம் மந்திரம். அடுத்தது இந்த ஹ்ரீம்ங்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து புவனேஸ்வரி மந்திரம். இது வந்து என்னன்னாக்கா நமக்கு அட்ராக்ஷன், அதாவது நமக்கு வந்து கவர்ச்சி, மூஞ்சியில் ஒரு தேஜஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா. எங்கே போனாலும் நமக்கு வந்து ஒரு சக்ஸஸையும் ஒரு ஃபேஸில் வந்து ஒரு க்ளோவையும் தேஜஸையும் கொடுக்கக்கூடியது தான் இந்த ஹ்ரீம் மந்திரம். அடுத்தது வந்து க்ளீம், அது வந்து காளி மாதாவோட மந்திரம். இந்த க்ளீம் மந்திரத்தை உச்சரிக்க உச்சரிக்க வீட்டுக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷனு, நம்மளை பா நம்மளுக்கும் வந்து ஒரு பேச்சிலேயே வந்து ஒரு தன்மை, நம்மளை சுற்றி வந்து நமக்கு ஒரு புகழ் எல்லாமே வந்து இதில் கிடைக்கும். ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக அப்படிங்கிறத சொல்லி இந்த தாமரை விதையை வந்து ஒன்று ஒன்றா போட போகிறோம். அதை நூற்றி எட்டு தடவை சொல்ல போகிறோம். ஓகேங்களா? நூற்றி கடன் அளவேன்னு சொல்லக்கூடாது, ஃபுல்லு டெடிக்கேஷனோட சொல்லணும். அங்கே மகாலட்சுமி மாதாவோட பாதத்தை நினச்சிக்கோங்க, கண்ணை மூடிக்கோங்க. இப்போ நான் வந்து இப்போ ஒரு நிமிஷம் மூடுறதுக்கே வந்து நான் நினச்சிக்கிறேன். அந்த பாதத்தில் வந்து அப்படியே போடுங்க ஒன்று ஒன்றா. நீங்கள் வந்து இப்போ அப்படியே டொப்பு டொப்பு டொப்புன்னு போடக்கூடாது. எப்போவுமே ஒன்று நினச்சிக்கோங்க, உங்கள் முன்னாடி உட்கார்ந்துருக்கிறது வந்து கடவுள். அந்த இது இருக்கணும், மரியாதையும் பக்தியும் வெறும்னே இது வந்து சிலை தானேன்னு டபால் டபால்னு போடுறது அதெல்லாம் வச்சுக்க கூடாது. உண்மையாகவே எங்கள் கடவுள் இருந்தால் அவங்க பாதத்தை தொட்டு கும்பிட்டு எப்படி நம்ம பண்ணுவோமோ அதே மாதிரி தான் பண்ணணும். ஓகேங்களா? அந்த மாதிரி போடுங்க. நூற்றி எட்டு தடவை அந்த மந்திரத்தை சொல்லணும். இப்போ இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன செய்யணும்னா, மஞ்சள் துண்டு வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதை வந்து வச்சுட்டு லலிதம் லம்போதரம் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை ஃபஸ்ட்டு விநாயகருக்கு சொல்லிட்டு தான் இந்த மந்திரத்தை ஸ்டார்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு நீங்கள் மஞ்சள் துண்டை எடுத்து அங்கே வச்சுட்டு லலிதம் லம்போதரம் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த தாமரை விதையை போட்டு ஓம் ஸ்ரீம் ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமகா இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை அந்த தாமரை விதையை போட்டு சொல்லுங்கள். இது சொல்லியாச்சு. இப்போ சொன்ன பிறகு நீங்கள் வந்து உங்களால் என்ன வச்சுருக்கீங்கங்க, பழம் வச்சுருக்கீங்க, முடிஞ்சதுன்னா பாயசம் முடிஞ்சால் பண்ணி வைங்க, இல்லைன்னா பால் வைங்க நைவேத்தியத்துக்கு, கல்கண்டு வைங்க, திராட்சை பழம் வைங்க, உங்களால் முடிஞ்சால் ஏலக்காயை வைங்க, கிராம்பு வைங்க, எது வேணாலும் வைங்க. எங்கள் லக்ஷ்மி தேவிக்கு பிடிச்சது பேசிக்காக வைக்க வேண்டியது இந்த பொருட்கள். ஓகேங்களா? இதெல்லாம் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, நல்லா வந்து உங்கள் மனசில் இந்த நான் டெய்லி நான் இதை சொல்லிட்டு சொல்ல சொல்ல போகிறீங்க. இதை டெய்லி இதை வந்து வெள்ளிக்கிழமை ஆரம்பிச்சிங்கன்னா டெய்லி பண்ணுங்கள். இதை வந்து எத்தனை நாள் பண்ணணும்னு கேட்கவே கேட்காதீங்க. டெய்லி பண்ண பண்ண தான் உங்களுக்கு எனர்ஜி லெவல் ஏறும். உங்களுக்கு எனர்ஜி லெவல் ஏற ஏற உங்களை சுற்றி வந்து எல்லாமே நல்லதாக நடக்க ஆரம்பிச்சு பண மழை வந்து கொட்டும். இதில் வந்து இது வந்து உறுதியான ஒரு விஷயம். பண மழை கொட்டும். எல்லா திசையிலேருந்தும் நீங்கள் உழைக்கிற உழைப்புக்கு ஏற்ற பணம் வந்து தானாக வந்து சேரும். எங்கேயுமே தங்கு தடையே இருக்காது. இந்த எனர்ஜி வந்து நமக்கு அப்படியே ஃப்ளோ ஆகும். அப்படியே நம்மளை சுற்றி வந்து அப்படியே எனர்ஜி லெவல் ஃப்ளோ ஆகும். ஃப்ளோ ஆக ஆக என்ன ஆகும்னாக்கா நல்ல நிகழ்ச்சியெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். நல்லவங்க மட்டும்தான் நம்ம கிட்ட வருவாங்க. ந நம்மளை சுற்றி நல்லதே நடக்கும். நம்மளை வந்து ஒரு பாதுகாப்பு க பாதுகாப்பும் அது கொடுத்துட்டே இருக்கும். நம்மளை வந்து சுற்றி கெட்டது நடக்கவே விடாது. நம்மளை பாதுகாத்துட்டே இருக்கும். கெட்ட சக்தி எதுவுமே நம்மளை நெருங்க முடியாது. நம்மளை சுற்றி எத்தனையோ பேர் கெட்டவங்க இருந்தால் கூட அந்த அவங்களுடைய தாட்ஸு கூட நம்மளை அஃபெக்ட் பண்ணாது. அந்த மாதிரியான ஒரு ப்ரொடெக்ஷனை கொடுத்து உங்களை அப்படியே வந்து கையை வந்து குழந்தைய தூக்கிட்டு வர மாதிரி இந்த மந்திரங்கள், இந்த மூணு தேவிகளும் வந்து உங்களை அப்படியே தூக்கிட்டு வருவாங்க. அவ்வளோ நல்லா வந்து ஒரு பவர்ஃபுல்லான இது. இது வந்து லேடிஸு ஜென்ஸு ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணலாம். ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஆனால் இந்த மந்திரத்தை வந்து காலம்பரை எப்பவுமே ஏதாவது ஒரு பூஜை பண்ண போறீங்க அப்படின்னாக்கா அதுக்கு முன்னாடி வந்து தயவு பண்ணி ஃபோனை நோண்டி பார்க்காதீங்க, யார் கூடயுமே பேசாதீங்க. மைண்டு வந்து எப்போவுமே ஆல்ஃபா மைண்டில் இருக்கும் பொழுது தான் இந்த பூஜை புனஸ்காரத்தை வந்து யூ யூனிவர்ஸோட நீங்கள் கனெக்ட் பண்ணிக்க முடியும், பிரபஞ்ச சக்தியோட. மூ மண்டையில் வந்து எல்லாரோடையும் பேசி எல்லாத்தையும் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பூஜை பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு பலனே இருக்காது உங்களுக்கு. ஒரு அளவுக்கு தான் பலன் இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இந்த பூஜையில் இருக்கிற பலனை நீங்கள் அனுபவிக்கணும், அந்த எசன்ஸை நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சாக்க காலம்பரை வந்து பல் தேய்ச்சி குளிச்சுட்டு காஃபியை குடிச்சிட்டு போய் உக்காந்துருங்க. யாருமே டிஸ்டர்ப் பண்ணாமல், யாருக்கிட்டையும் பேசாதீங்க, வாட்ஸ்அப் எடுக்காதீங்க, யாரை பற்றியுமே யோசிக்காமல் போய் சாமியை பற்றி மட்டுமே போய் யோசிச்சுன்னு உட்காந்துருங்க.
உக்காந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த மந்திரங்களை சொல்லி முடிங்க. முடிச்சுட்டு கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு அந்த பிரசாதத்தை எடுத்து எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கள். இதை வந்து நீங்கள் டெய்லியே நீங்கள் வந்து பண்ணலாம். டெய்லி பண்ண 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 என்ன ஆகும்னாக்கா, டெய்லி காலம்பரை சுக்கரஹோரை இல்லையேன்னு கேட்காதீங்க. டெய்லி காலம்பரை அதே ஆறுலேருந்து ஏழு, அதாவது ஒரு ஒரு பூஜையை வந்து பண்ண ஆரம்பித்து ஒரு டயட்டி, அதாவது ஒரு கடவுளை நீங்கள் கூப்பிடுறீங்கன்னா ஒரே டைமாக வச்சுக்கோங்க. சும்மா வந்து நீங்கள் உட்காந்துட்டு இருக்கிற இடத்துல எப்போ வேணாலும் எது வேணாலும் பண்ணலான்னு நினைக்காதீங்க. காலம்பரை ஆறுலேருந்து ஏழு, ஏன்னா இது வந்து ஒரு சங்கல்பமாக நீங்கள் பண்ணுறீங்க. காலம்பரை ஆறுலேருந்து ஏழு வெள்ளிக்கிழமை தான் ஆரம்பிக்கிறீங்க. அதை கண்டினியூ பண்ணுங்க, பண்ணிகிட்டே இருங்க. வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு அத்தனை இதுவும் நடக்கும். அத்தனை உங்களுக்கு தேவையான அத்தனையும் வாரி வாரி கடவுள் கொடுப்பார். உங்களுக்கு வந்து ஒரு கெட்ட நிகழ்ச்சியே நடக்காத அந்த கெட்ட நிகழ்ச்சி உங்களுக்கு கிரக கோளாறுனால ஏதாவது நடக்கிறதா இருந்தால் கூட அதை தடுத்து நிறுத்திடுவார். தடுத்து நிறுத்தி அதோட பாதிப்பு வந்து உங்களுக்கு ஒரு பர்சன்ட் தான் இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதிப்பு எப்போவுமே வராது. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பூஜையை வந்து இந்த மனுஷரை வந்து நான் பண்ண சொன்னேன். அவரும் பாவம் பண்ணினார். ஏன்னா பாவம் காசே இல்லை அவர்கிட்டக்க, இருந்தாலும் அவர் முக்கி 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 வெள்ளிக்கிழமை ஆரம்பிச்சு பண்ணார். நாற்பத்தி எட்டாவது நாளே அவருக்கு பலன் கிடைக்க ஆரம்பிச்சுடுத்து. திருப்பி வந்து அவர் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை ஒருத்தர்கிட்டக்க வாங்கி ஒரு சின்ன லெவலில் ஒரு ரெண்டு மூணு லட்சம் ரூபாய் கடன் ஒருத்தர் கொடுத்தாரு. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணி, ஏன்னா இவருக்கு திறமை இருக்குது, நியாயமானவர். க திருப்பி வந்து அவரோட டிஸ்ட்ரிபியூஷன் இதை ஸ்டார்ட் பண்ணார். டெட் ஸ்டாக் எல்லாம் தூக்கி போட்டுட்டு கடனெல்லாம் இன்றைக்கி அடைச்சிட்டார். அவர் நிறைய கடன் இருந்தது, கடனெல்லாம் அடைச்சிட்டாரு. இப்போ திரும்பி வந்து வெளிநாட்டு ஆர்டர் எல்லாமே அவர் வாங்கி இப்போ என்ன உஷாராக இருக்காருன்னா, என்ன வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கலாம், நம்ம வந்து கொஞ்சம் உஷாராக எல்லாத்துக்கும் தயாராக இருக்கணும்னு சொல்லிட்டு இப்போ அந்த மாதிரி வந்து ஸ்டாக்கெல்லாம் சேர்த்து வைக்காமல் உஷாராக வந்து அவர் ஆர்டர் வரும்பொழுது டப்புன்னு டெஸ்பேச் பண்ணுற மாதிரி ஸ்டாக் வச்சுட்டு பண்ணிகிட்ருக்காரு. ரொம்ப இப்போ திருப்பி வந்து பழைய நல்ல நிலைமைக்கு வந்துட்டார். பசங்கள்லாம் நல்லா வந்து நல்லா ஸ்கூலில் சேர்த்து நல்லா ஃபீஸ் கட்டி ரொம்ப நல்லா வந்துட்டாங்க. அவர் வந்து நாற்பத்தெட்டு நாள்லேயே அவருக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரிய ஆரம்பிச்சுடுத்து. அதுக்கு அடுத்தது வந்து ஃபர்தராக அவர் வந்து அவருடைய உழைப்பு அவருடைய இது எல்லாத்தையும் சேர்த்து அவர் இன்றைக்கி வந்து நல்ல நிலைமையில் இருக்கார். இன்றைக்கும் வந்து அவர் வந்து ஹை பொசிஷனில் இருக்கார். அவருடைய பேர் வந்து கொடிகட்டி பறக்கிறது அந்த டிஸ்ட்ரிபியூஷன் மார்க்கெட்டில். யாராக இருந்தாலுமே நம்மளுடைய நல்ல நல்ல எண்ணங்களும் நம்மளுடைய நடத்தையும் நம்மளுடைய பூஜை இதெல்லாம் நம்பணும், கடவுளை நம்பணும். இதெல்லாம் பண்ணும் பொழுது ம முழு மனதோட வித் டெடிக்கேஷனோட பண்ணும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சக்ஸஸ் தான் ஆகும். ஃபெயிலியர் ஆகிறதுக்கு சான்ஸே கிடையாது. நம்ம வந்து ஒரு வேளை வந்து நமக்கு நடக்கலை அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி ஜாஸ்தி இருக்குன்னு அர்த்தம், கோளாறு ஜாஸ்தி இருக்குன்னு அர்த்தம், எங்கேயோ நம்ம தப்பு பண்ணிட்டு இருக்கோம் இல்லை தப்பு பண்ணியிருக்கோம் நிறையான்னு அர்த்தம். அதை வந்து போக்குறதுக்கு என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணணுமே தவிர நடக்கலையே நடக்கலையேன்னு கடவுளை குறை சொல்லி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. குறை சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் நம்ம நிலைமை மோசமாக தான் போகும். ஓகேங்களா? இது செஞ்சு பாருங்க.
இன்னும் வந்து உங்களுக்கு மேலே டிப்ஸ் வேணும்னாக்கா mala shan DIVINE BLISS YouTube channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து பர்சனலாக ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா அதுக்காக பயப்பட வேணாம். பேர், ராசி, நட்சத்திரம், உங்களுடைய என்ன பிரச்சனைங்கிறத வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நான் உங்களுக்கு பர்சனல் இதை வந்து டெஃபினட்டாக வந்து நான் குருதட்சணை மாதிரி வாங்குவேன். அதுக்கும் ஏதாவது ஒரு பொருளையும் நான் கொடுத்துருவேன். அதனால் நீங்கள் அதை பற்றி அதை கொடுத்துட்டோமே அப்படின்லாம் வருத்தப்படவே வேண்டாம். அதுக்கான பொருளையும் நான் அனுப்பிடுவேன். நீங்கள் ஆனால் கஷ்டப்பட்டுன்னு எனக்கு பணம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஃப்ரீ டிப்ஸ் நிறையா போட்டிருக்கேன், அதையும் பார்த்து பண்ணலாம். நீங்கள் பர்சனலாக வேணும்னா பேர், ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அதோட இல்லாமல் உங்களுக்கு நான் நிறையா வந்து ஆன்மீக பொருட்கள், சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் வச்சுருக்கேன். ஏதாவது உங்களுக்கு வந்து செட் ஆகி உங்கள் பிரச்சனையிலேருந்து உங்களை வெளிக்கொண்டு வருமானா அதை நான் ரெக்கமெண்டும் பண்ணுறேன். அதை வாங்கி வச்சு நான் சொல்கிற முறைப்படி பூஜையை பண்ணுங்கள். இன்னும் வந்து உங்கள் எனக்கு HERBAL PRODUCTS வச்சுருக்கேன். Hair oil, hair pack, shampoo, தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி முழங்கால் வலிக்கு, சர்க்கரை நோய்க்கு, வெயிட் லாஸ்க்கு எல்லாத்துக்குமே எங்கிட்ட HERBAL PRODUCTS இருக்குது. வேணுமானா நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.